Realone media நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் கிருஷ்ணா. நம்ம இசைஞானி இளையராஜாவோட பயோபிக்கை ஒரு படமாக எடுக்க போகிறாங்க. அதுவும் தனுஷ் அவர்கள் வந்து இளையராஜா ரோலை ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்ப நாளாகவே சோசியல் மீடியாவில் வந்து பரவிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது என்னப்பா சொல்கிறீங்க, உண்மைதானா, அந்த படம் வருதா இல்லையா, அதோட அப்டேட் ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம எல்லாரும் வந்துட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த நேரத்தில் மூவி டீம் ஒரு ஃபங்க்ஷனாகவே அதை நடத்தி இந்தாங்கப்பா அப்டேட் வச்சுக்கோங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இன்றைக்கி நடந்திருக்கு. அவங்க ஒரு போஸ்டரும் வெளியிட்டிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனில் நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனில் என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சு, அந்த போஸ்டர் மூலமாக நமக்கு என்னென்ன தெரிய வருதுங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த படத்தை பற்றின சில இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில்ஸை வந்து நம்ம மொத்தமாக பார்த்துருவோம். இந்த படத்தை பற்றின அனௌன்ஸ்மெண்ட், அதாவது இந்த செய்தி வந்ததுலேருந்து நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான கொஸ்டின் என்னவா இருக்கும், இளையராஜாவோட பயோபிக் இதை யார் டைரக்ட் பண்ண போகிறா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் எல்லாருக்கும் இருந்திருக்கும். அந்த டேரக்டர் வந்து அருண் மாதேஷ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர்ஸ் முன்னாடி இருந்தே தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை வந்து இப்போ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க மூவி டீம். அருண் மாதேஷ் தான் வந்து இளையராஜாவோட பயோபிக்கை டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது. எனக்கு என்ன சந்தேகம்னா, அருண் மாதேஷ் வந்து ராக்கி படத்தில் வந்து இன்ட்ரோ ஆனார் டேரக்டராக. அதுக்கப்புறம் சாணி காகிதம், இப்போ ரீசெண்டாக கேப்டன் மில்லரும் பண்ணியிருப்பார். ஒரு மாதிரி பயங்கர ராவா பயங்கர ஆக்ஷன் பேக்கடான ஒரு படம் வந்து அவர் கொடுத்து நம்ம பார்த்துருக்கோம், நல்லாவே இருக்கும். இளையராஜா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மியூசிக்கல் ஃபிலிம். இதை எப்படி அவர் ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியல. படம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதை தாண்டி ஒரு போஸ்டர் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த போஸ்டரில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த போஸ்டர் பார்க்குறதுக்கே வந்து ஒரு மாதிரி ரெட்ரோ ஃபீலிங்கில் நம்ம தனுஷ் வந்து நிற்கிறாரு, கையில் ஒரு ஹார்மோனி பெட்டியோட. இந்த சென்னையை வந்து பழைய சென்னையை வந்து அழகாகவே வந்து அந்த போஸ்டர் மூலமாக காட்டியிருக்காங்க. கீழே வந்து கிங் ஆஃப் the music, நம்ம இளையராஜானாலே கிங் ஆஃப் the music தானே, அந்த கிங் ஆஃப் the music அப்படிங்கிற விஷயமும் எழுதியிருக்கு. அதுக்கு கீழே வந்துட்டு நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த படம் 5 லாங்குவேஜில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்திலையும் வந்துட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம்தான். ஏன்னா அத்தனை லாங்குவேஜ்லேயும் நம்ம இளையராஜா அவர்கள் வந்து அவ்வளோ சாதனைகள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். இதை தாண்டி இந்த படத்தோட ப்ரொடியூசர் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒரு பேச்சு வந்தது, ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான், கமலஹாசன் தான் வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ண போகிறாரு இந்த படத்தை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்துச்சு. இப்போ வந்து மெர்க்குரி மூவிஸ் மற்றும் கனெக்ட் மீடியா தான் வந்து இந்த படத்தை அஃபிஷியலாக ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மூவி டீம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை வந்து இந்த படத்தை பற்றி சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனுஷோட அப்பா கஸ்தூரி ராஜாவோட ஃபர்ஸ்ட் படம் என் ராசாவின் மனசு இருக்கு இல்லையா, அந்த படம் பயங்கரமான ஹிட்டு. அந்த படத்தோட ஹிட்டுக்கு காரணமான ஒரு 2 பேர் நம்ம ராஜ்கிரண் சார் அவர்களும் நம்ம isaigani ilaiyaraaja அவர்களுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம தனுஷ் அவர்களுக்கு வந்து சார் இவங்களுக்கு 2 பேர்த்துக்கும் ஏதாவது ஒரு கைமாறு செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் அவரோட டைரக்ஷன்லேயே வெளியான பவர் பாண்டி அந்த படத்தில் வந்து நம்ம ராஜ்கிரண் அவர்களுக்கு ஒரு லீட் ரோல் வந்து கொடுத்துருப்பாரு, ரொம்ப அருமையான ஒரு கதையில். அதை தாண்டி ஓகே ராஜ்கிரண் சாருக்கு வந்துட்டு நம்ம பண்ணியாச்சு, அடுத்து இளையராஜா, இதை தாண்டியும் இளையராஜா அவர்களோட மிகப்பெரிய ஃபேன் தான் நம்ம தனுஷ் சார். அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவரோட பயோபிக் வந்துட்டு நம்ம நடிக்கணும், இளையராஜா சாரோட கேரக்டர்லேயே நடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக ஆசையாமா தனுஷ் சாருக்கு. அதை இந்த ஃபங்க்ஷன்லேயே கூட அவர் ஸ்டேஜில் பேசும்போது சொல்லியிருப்பார். இன்னொரு விஷயமும் சொன்னார், அதை நான் அப்புறம் சொல்கிறேன். என்னென்னா அவரோட கேரக்டர் வந்து நம்ம நடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை தனுஷ் சாருக்கு. நம்ம இளையராஜாவோட பர்மிஷனையும் வாங்கிட்டு டேரக்டரையும் சூஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வெற்றிகரமாக இப்போது இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டும் போஸ்டரும் வந்துட்டு நம்மக்கிட்ட கிடச்சிருக்கு. இதுதான் அந்த சுவாரஸ்யமான கதை. இந்த ஃபங்க்ஷனே ஒரு மாதிரி ஜாம்பவான்களோட ஃபங்க்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா மிகப்பெரிய ஒரு லெஜண்ட்ஸ் நிறைய பேர் வந்துட்டு இந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்து கொண்டு இருந்தாங்க. நம்ம தியாகராஜ குமாரராஜா சார், நம்ம வெற்றிமாறன் சார், அது மட்டும் இல்லாமல் தனுஷ் அவர்கள், அப்புறம் கமலஹாசன், இந்த மாதிரி வந்துட்டு பயங்கரமான நம்ம பாரதி ராஜா சார், இந்த மாதிரி வந்துட்டு பயங்கரமான ஒரு லெஜண்ட்ஸ் எல்லாம் இருக்கிற ஒரு ஃபங்க்ஷனாக தான் வந்து இந்த ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அவங்க எல்லாருமே இளையராஜா சாரை பற்றி பயங்கரமான நிறைய கருத்துக்கள், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் வந்து பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதில் நம்ம கமலஹாசன் அவர்கள் சொல்லும்போது சொல்லியிருந்தார், இப்போது ரீசெண்டாக கண்மணி அன்போடு காதலன் பாட்டு வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த பாட்டு வந்து குணா அபிராமிக்கு எழுதுனதில்லை, நான் சாருக்கு எழுதின ஒரு காதல் கடிதம், எங்களுக்குள்ளே இருந்த காதல் கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஃபன்னான கொஞ்சம் ஜாலியான விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த விழாவில் வந்து நடந்துருந்துச்சு. அதை தாண்டி தனுஷ் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு என்னன்னு தெரில, இங்கே இருக்க எல்லார் முகமும் வந்துட்டு எங்கள் அப்பா முகம் மாதிரியே வந்துட்டு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, தான் அப்பாவுக்கு பண்ண ஒரு நன்றி கடனாக தான் வந்து அவர் இந்த இளையராஜா அவர்களுக்கு இந்த படத்தை பார்க்குறாரு. அதையும் தாண்டி அவர் ஒரு மிகப்பெரிய இளையராஜா அவர்களோட ஃபேன். நான் அப்படியே ஒன்று சொல்லியிருந்தேன், தனுஷ் அவர்கள் வந்து ஒன்று சொன்னார், அதை நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. அது என்ன விஷயம் அப்படின்னா, தனுஷ் சாருக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, இவங்க ரெண்டு பேரோட பயோபிக் வந்து நம்ம நடிக்கணும் அப்படின்னு சொல்லி. அது என்ன அப்படின்னா, ஒன்று இளையராஜாவோடது, அது வந்து இப்போது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னொரு பயோபிக் யார் அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பயோபிக் வந்து அவருக்கு நடிக்கணும்னு ரொம்ப ஆசையாக, அது ஃப்யூச்சரில் நடக்கணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன், நடந்தால் நல்லாயிருக்கும். அடுத்து இந்த படத்தோட அப்டேட், ஓகே இப்போ போஸ்டர் விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே உங்கள் எல்லாரும் மைண்டுக்குள்ளேயே நிறைய கேள்விகள் வந்து எழுந்திருக்கலாம். இளையராஜா சாரை தாண்டி அவங்களோட பையன் ரெண்டு பேர் இருக்காங்க, யுவன் சங்கர் ராஜா இருக்கார், அப்புறம் வந்துட்டு கார்த்திக் ராஜா சார் இருக்கார். இவங்க கேரக்டர்ஸ்லாம் யார் யார் பண்ணுவாங்க, கங்கை அமரன் சார் இருக்கார், அவங்க கேரக்டர், பாரதி ராஜா சார், இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ்லாம் வந்துட்டு உங்கள் மைண்டில் இது யார் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேன் கேஸ்டிங்கே வந்துட்டு இந்நேரம் உங்கள் மைண்டுக்குள்ளே போயிருக்கும். எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் யார் அப்படிங்கிறது அந்த போஸ்டரில் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மியூசிக்கல் ஃபிலிம். இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யார் அப்படிங்கிறத இன்னும் சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க. உங்களுக்கு யார் மியூசிக் பண்ணால் நல்லாயிருக்கும், இல்லை இளையராஜா சாரே தான் மியூசிக் பண்ண போகிறாரா அப்படிங்கிறத உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பார்ப்போம். இந்த படத்தை தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்களோ அதே அளவுக்கு நானும் ஆர்வமாக இருக்கேன். அதுவும் யோசிச்சு பாருங்கள், அவ்வளோ பெரிய அந்த ஸ்க்ரீனில் ராஜா ராஜாதி ராஜனிந்த ராஜா அப்படின்னு வரும்போது தேட்டரு என்ன மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும் இல்லை. இந்த படத்தை பற்றின அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க realone media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த அப்டேட்ஸுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது நான் உங்கள் கிருஷ்ணா. பாய்.